இந்தியாவை பூர்வீகமாகவும் அம்பாறை அக்கரைப்பற்றை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீமதி சிவஞான செல்வம் தங்கரத்னாம்பாள் அவர்கள் 20/5/2024 திங்கட்கிழமை அன்று ஸ்காப்ரோவில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவயாயுஜ்ய ஸ்ரீ ஸ்ரீனிவாச குருக்கள் ஸ்ரீமதி சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், சிவயாயுஜ்ய ஸ்ரீ லிங்கசாமி குருக்கள் ஸ்ரீமதி குஞ்சம்மாள் தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவயாயுஜ்ய ஸ்ரீ சிவஞான செல்வ குருக்கள் அவர்களின் அன்பு மனைவியும், சிவயாயுஜ்ய ஸ்ரீ பழனிவேல் குருக்கள் ஸ்ரீமதி சட் பிரசாதாம்பாள் சிவஸ்ரீ விநாயகமூர்த்தி குருக்கள் ஆகியோரின் பாசமிகு அண்ணியும், சிவஸ்ரீ சிவ லிங்கசாமி சர்மா, ஸ்ரீமதி ஸ்ரீதர திருச்செல்வாம்பாள், சிவஸ்ரீ சிவ சரவணபவ சர்மா ஆகியோரின் அன்பு தாயாரும், சிவஸ்ரீ ச ஸ்ரீதர குருக்கள், ஸ்ரீமதி விஜயலட்சுமி, ஸ்ரீமதி பாரதி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஸ்ரீமதி அர்ச்சிதாம்பாள், சிவஸ்ரீ ஸ்ரீதர அக்ஷர குருக்கள் மற்றும் சுவஸ்திகா, சிவஸ்ரீ சிவாக்ஷே சர்மா, ஸ்ரீமதி சிவஸ்ரீ துரோஜன சர்மா, சிவஸ்ரீ சிவஸ்ரீ இத்ரோலஜ சர்மா, சிவஸ்ரீ திவ்யாஷ சர்மா, சிவஸ்ரீ பிரஜாபதி சர்மா, சிவசாயுஜ்ய ஸ்ரீ பரத்ய சர்மா, சிவஸ்ரீ பிரக்ருத சர்மா ஆகியோரின் அன்பு பாட்டியும், சித்தார்த் சர்மா, சிவ்தேஷ் சர்மா, அத்வைத் சர்மா, வியோம் சர்மா ஆகியோரின் கொழுப்பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கான இலக்கங்களை அறிந்து கொள்வதற்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.